உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஸோ உங்க வீட்ல ஏதாவது தீய சக்தி இருக்கு அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க மேம்?
வாஸ்துல ஏதாவது குறை இருந்தால் அந்த இடத்துல அந்த வீட்டில் தீய சக்தி வைக்கிறதுக்கு ஈஸியாக வச்சுருவாங்க. வீட்டுக்கு நம்ம போனோம்னா அந்த வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கா, நெகட்டிவ் எனர்ஜி இருக்காங்க நம்மளுக்கு நான் சொல்லி கொடுக்கும்.
தீய சக்தி இருக்கு அப்படிங்கும்போது இதுக்கு என்ன மாதிரியான கோவில்களுக்கு போய் நம்ம வழிபாடோ இல்ல பரிகாரமோ செஞ்சா அதுல இருந்து நம்மளோட நிவர்த்தி ஆக முடியும் மேம்?
இது வந்து கருப்பராயன் கோவில், முனீஸ்வரர் கோவில் தான் இதுக்கு பெஸ்ட்டு.
ஓகே.
இதுக்கு அடுத்தபடி மேல்மலையனூர் அங்காளம்மன். சிம்ம ராசிக்காரங்க, அஷ்டமி தேதியில பிறந்தவங்க, இவங்கெல்லாம் ஆப்போசிட்ல இருந்தாங்கன்னா, ஆப்போசிட் இப்போ எங்கள் நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்ல அவங்க இருந்தாங்கன்னா நம்ம மேலுக்கே வர முடியாது.
ம்.
அதனால என்ன பண்ணலாம்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு விநாயகர் வச்சிடலாம். குலதெய்வம் எங்கே இருக்குதோ கோவிலில் தான் போய் பண்ணணும். நம்ம முன்னோர்களெல்லாம் வீட்டில் கும்பிட தெரியாமையா அங்கே போய் கும்பிட்டாங்க.
ம்ஹும்.
அது வருஷத்துக்கு ஒருக்க ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுனாங்க.
ம் ம். இப்போ வீட்ல வந்து பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு வீடு கட்டியிருக்காங்க அப்படின்னா சுத்தி உள்ள இடங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது?
சுற்றில ஃபஸ்ட்டு தண்ணி தேங்கக்கூடாதுமா, அது வந்து பயங்கர நெகட்டிவ் எனர்ஜி.
ம்.
கிழக்கையும் வடக்கையும் ஜன்னல் திறந்து காற்றோட்டம் வரணும், சூரிய ஒளி வரணும்.
ம்.
இதெல்லாம் வந்தால் தான் அந்த வீட்டில் கரெக்டான ஃபுல்ஃபில் வாஸ்து இருக்கும்.
வீட்ல இந்த செடி வளர்த்தா நல்லது அப்படின்லாம் ஏதாவது இருக்குதா மேம்?
அது இன்டோர் பிளானட் நிறைய இருக்கு.
இப்போ வீட்டுக்கு பக்கத்துலயே வந்து பாத்தீங்க அது பாலடைஞ்ச ஒரு வீடு இருக்கு, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கு அப்படிங்கும்போது அது நம்மளுக்கு பாதிப்புகள் ஏற்படுத்துமா?
ஆமாம். கா
Aadhan News நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு ஏஎல்பி ஜோதிடர் பத்ம மகாலிங்கம் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். ஸோ வந்து நிறைய பேர்த்துக்கு இந்த இந்த பில்லி சூனிய பிரச்சனை, வாஸ்து சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து பொதுவாகவே இருக்கும். நீங்க நிறைய பேருக்கு இந்த வாஸ்து எல்லாமே பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ உங்க வீட்ல ஏதாவது தீய சக்தி இருக்கு அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க மேம்?
வாஸ்துல ஏதாவது குறை இருந்தால் அந்த இடத்துல அந்த வீட்டில் தீய சக்தி வைக்கிறதுக்கு ஈஸியாக வச்சுருவாங்க. ஏன்னா அந்த வீடே வாஸ்து குறை, பஞ்சபூதங்களால் ஆனது தான் வாஸ்து.
ம். ஓகே.
அந்த பஞ்சபூதங்களின் தன்மை அந்த வீட்டில் இல்லைன்னா கண்டிப்பாக தீய சக்தி கொண்டு வந்து ஈஸியாக அது பில்லி சூனியமெல்லாம் கொண்டு ஈஸியாக வச்சிடலாம்.
ம். ம்.
வைக்கிறதுக்கு ஒத்துழைக்கும். அதை என்ன சொல்கிறது, எல்லாத்துக்கும் சாதகமாக அமைஞ்சிடும் அவங்களுக்கு.
ஓகே. ம்.
வச்சா அந்த வீட்டில் குழந்தைங்க என்ன பண்ணுன்னா நல்லா தூங்காது, அழுதுகிட்டே இருக்கும். அப்படியே தூங்கினாலும் பல்ல நறு நறுன்னு கடிச்சிக்கிட்டே இருக்கும் அந்த குழந்தைங்க. அப்புறம் வீட்டில் தேவையில்லாத சண்டைகள் வரும், புரியுதுங்களா?
ம். ம்.
வீட்டில் வந்து சண்டை, கணவன் மனைவிக்கு சண்டை வரும். வீட்டில் ஏதாவது சாமி கும்பிடலான்னு சாமி ஏற்பாடு பண்ணும்போது திரும்ப சண்டை வரும். அப்போ அந்த வீட்டில் சீ தீய சக்தி இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அதுக்கு வந்து என்ன பண்ணலாம்னா தெய்வ வழிபாடு தான்.
ஓகே மேம். இல்ல ரொம்ப முக்கியமான விஷயம் பார்க்கப்படுறது என்னன்னா, இப்ப ஜென்ரலா இப்ப நீங்க வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த வாஸ்து சம்பந்தமான விஷயங்கள்லாம் பாக்குறீங்கும் போது அ ஜோதிட ரீதியா உங்க ஜாதகம் வச்சே நீங்க கண்டுபிடிச்சிட முடியுமா? இல்ல நீங்க வீட்டுக்கு போய் பார்க்கும்போது உங்களுக்கே தோணுமா, இந்த வீட்ல வந்து தீய சக்தி இருக்கு அப்படிங்கறது உங்களுக்கு தோணுமா?
வீட்டுக்கு போனோம்னா வீட்டினுடைய எனர்ஜி எங்களுக்கு சொல்லும், புரியுதுங்களா?
ம்ஹ்ம்.
அந்த ஒரு வீட்டுக்கு நம்ம போனோம்னா அந்த வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கா, நெகட்டிவ் எனர்ஜி இருக்காங்க நம்மளுக்கு சொல்லி கொடுக்கும். நமக்கு சொல்லிக் கொடுக்க காரணம் என்னன்னா, நம்ம ஒரு இந்த இருபது இருபத்தஞ்சு வருஷமா இந்த vastu பார்த்துட்டு இருக்கிறனால நமக்கு தெரிஞ்சு போயிடும்.
ம், ம்.
இப்போ ஒரு வீட்டுக்கு போனால் இந்த வீட்டில் சரியில்லை, இந்த வீடு சரியா இருக்குது அப்படிங்க தெரிஞ்சு போயிடும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போ கரெக்டாக அந்த நான்கு மூலைகளை பார்க்கறது, கொண்டு போகிற நாங்கள் கையில் வச்சிருக்கிற காம்பஸ் வச்சு பார்க்குவோம். எனர்ஜி எல் போர்டு எல் ஷேப்பில் ஒரு செம்பு கம்பி வச்சுருப்போம், அதை வச்சு பார்க்கும்போது தெரிஞ்சு போயிடும்.
ம். ஓகே.
அப்போ அவங்களுக்கு அந்த மூளைகள் சரியில்லைனாலும் சரி பண்ண சொல்கிறதான், கோவில்களும் எழுதி கொடுக்கறதான், ஜாதகத்தையும் பார்க்கறதான், ஜாதகத்தோடு சேர்ந்து பார்க்கறதா vastu.
ம். ஓகே.
ஜாதகமும் வாஸ்தும் பின்னி பிணையப்பட்டது தான்,
ஓகே. ரெண்டும் தனித்தனி அப்படின்னு கிடையாது. ஆ.
கிடையாது, ரெண்டும் பின்னி பிணையப்பட்டது.
ஆனா இப்ப ஜாதகம் மூலமா நம்மளால கண்டுபிடிச்சிட முடியும் தானே மேம்?
கண்டிப்பாக கண்டுபிடிக்க
இந்த வீட்ல வந்து vastu ச- குறைபாடு இருக்கு, இல்ல தீய சக்தி இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிட முடியும்.
கண்டுபிடிக்க முடியும்.
மேம் அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப வீட்ல வந்து பாத்தீங்கன்னா, இப்ப ஒரு வீடு கட்டியிருக்காங்க அப்படின்னா சுத்தி உள்ள இடங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது?
சுற்றில ஃபஸ்ட்டு தண்ணி தேங்கக்கூடாதுமா, அது வந்து பயங்கர நெகட்டிவ் எனர்ஜி.
ம்ஹும்.
தண்ணி பூமிக்கடியே போகிற மாதிரி பண்ணி விட்டுறணும். யாருமே இப்போ அப்படி பண்ணுறதே இல்லை. தண்ணி போக விட்டு அதுக்கு ஒரு செடியை வைக்கிறாங்க, அது பயங்கரமான நெகட்டிவ் எனர்ஜி தான்.
ம், ம்.
ஒரு வாழை மரம் வச்சா அந்த வீட்டினோட தலைவிக்கு ஆகாது, வயிறு சம்மந்தமான பிரச்சனை வரும்.
ஓஹோ.
இந்த பக்கம் வந்து பப்பாளி மரம் வேணும்னு பப்பாளி மரம் வச்சாங்க. இது ரெண்டுமே வீட்டில் வீட்டில் வைக்கவே கூடாது. இதெல்லாம் தோட்டத்தில் வைக்கிற வேலை, இதெல்லாம் வீட்டில் வைக்கவே கூடாது.
ம்.
அந்த தண்ணி வீணாக போகுதேன்னு அந்த மரங்களை வச்சு விட்டு வீட்டோட நெகட்டிவை கொண்டு வந்துடுறாங்க அவங்க.
ஓகே.
வைக்கக்கூடாது. வீட்டை சுற்றி தளம் போடுறத என்ன கேட்டால் நல்லதுன்னு நான் சொல்லுவேன். தளம் இல்லாமல் மண் இருந்தால் செடி வைக்கிறேன்.
ஓகே. ம்.
நிறைய வீடு நாங்கெல்லாம் போய் பார்த்துருக்கோம், எத்தனை பேர்கிட்ட சொன்னாலும் கேட்கறதே கிடையாது.
ம், ம்.
எதையுமே வைக்காதீங்க, சுத்தமாக தளம் போட்டு வலிச்சு சாணி போட்டு வலிக்கிறதா ரொம்ப நல்லது. இப்போதான் அந்த பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சு விட்டுறாங்களே, சுத்தமாக வச்சிருக்கணும், அதுதான் நல்லது, பாசிட்டிவ் எனர்ஜி.
ம்.
அது கிழக்கையும் ஜன்னல் திறக்கிறது இல்லை, வடக்கையும் ஜன்னல் திறக்கிறது இல்லை, எல்லாம் சாத்தி வச்சுக்கிறாங்க.
ஓகே. ம்.
கிழக்கையும் வடக்கையும் ஜன்னல் திறந்து காற்றோட்டம் வரணும், சூரிய ஒளி வரணும், இதெல்லாம் வந்தால் தான் அந்த வீட்டில் கரெக்டான ஃபுல்ஃபில் vastu இருக்கும்.
ம். மேம் அதே மாதிரி வீட்ல இந்த செடி வளர்த்தா நல்லது அப்படின்லாம் ஏதாவது இருக்குதா மேம்?
அது இன்டோர் பிளானட் நிறைய இருக்குது, அதை வைக்கலாம் தொட்டியில்.
ம்.
அதை விட்டு போட்டு எல்லாரும் அப்படி தான் பண்ணுறாங்க.
ம்ஹும். ம், ம்.
கத்தாழை செடி வைக்கலாம், துளசி செடி வைக்கலாம், மருதாணி வைக்கலாம், தொட்டாச்சினிங்கி வைக்கலாம்.
ம்.
மருதாணியும் தொட்டாச்சினிங்கி ஒன்றா ஒரே தொட்டியில் வைங்கன்னு நான் எங்ககிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கிட்டையும் சொல்லுவேன், நாங்கள் vastu பக்கம் போகிற வீட்டுகளுக்கும் சொல்லுவேன் நான்.
ம்ஹும்.
இப்படியெல்லாம் வைக்கும்போது நல்லா இருக்கும். துளசி செடிக்கெல்லாம் விளக்கு பற்ற வச்சு சாமி கும்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும், குடும்பமே செல்வ செழிப்பாக இருக்கும்.
ம்ஹும். Okay ma'am. அதே மாதிரி இப்ப வீட்ல தீய சக்தி இருக்கு அப்படிங்கும்போது இந்த மாதிரியான துளசி செடி, மருதாணி செடி இந்த மாதிரிலாம் வைக்கும்போது அதுல ஏதாவது அ, அ, விஷயங்கள் நடக்குமா மேம்?
பட்டு போயிடாது, சரியாக வளராது.
பட்டு போயிருமா? ஓஹோ.
அந்த மாதிரி செடியெல்லாம் நல்ல நெகட்டிவ் பாசிட்டிவ் உள்ள செடி எல்லாமே வளராது, பூரா காஞ்சு காஞ்சு போயிடும்.
ம். ம்ஹும். இப்ப வீட்ல வந்து இப்ப வாஸ்தே சரியில்லை அப்படிங்கும்போது அ இப்ப நம்ம வீட்ல விளக்கேத்துறது மூலமாவோ, இல்ல வீட்ல வழிபடுறதன் மூலமாவோ நம்ம அத மாத்திக்க முடியுமா?
தாராளமாக மாற்றிக்க முடியும். அதாவது ஆதித்யனை மையமாக கொண்டும் நிலவினை மையமாக கொண்டும் தான் நம்ம தீபம் ஏற்றுறோம்.
ம்ஹ்ம்.
ஏன் தீபம் ஏற்றோம்னா சூரியன் வர்றதுக்கு முதல்ல ஏற்றணும்.
ம்.
பிரம்ம முகூர்த்த வேலையில தீபம் ஏற்றணும். சூரியன் மறைவுக்கு பின்னாடி தீபம் ஏற்றணும்.
ம்.
அப்படி நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிற நம்பர், ஒரு பரீட்சைக்கு பத்து நாளைக்கு நீங்கள் ஏற்றி பாருங்க, அந்த வீடு எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க.
ம்.
தீப ஒளி வந்து இருளை அகற்றி ஒளியை கொடுக்கறது. அது சூரியன் வந்ததுக்கப்புறம் பற்ற வைக்கக்கூடாது.
ம்ஹ்ம். ம்.
பிரம்ம முகூர்த்த வேலையில தீபம் ஏற்றணும். சாயங்காலம் சூரியன் மறைஞ்சதுக்கு பின்னாடி தீபம் ஏற்றணும். தீப வழிபாடின் மூலம் எல்லாத்தையும் சரி செய்யலாம்.
ஓகே. ம்ஹ்ம். இன்னொரு விஷயம், இப்ப வந்து தீய சக்தி இருக்கு அப்படிங்கும்போது, இதுக்கு என்ன மாதிரியான கோவில்களுக்கு போய் நம்ம வழிபாடோ, இல்ல பரிகாரமோ செஞ்சா, அதிலிருந்து நம்மளோட நிவர்த்தி ஆக முடியும் மேம்?
இது வந்து கருப்பராயன் கோவில், முனீஸ்வரர் கோவில் தான் இதுக்கு பெஸ்ட்டு.
ஓகே.
இதுக்கு அடுத்தபடி மேல்மலையனூர் அங்காளம்மன்.
ம்.
அங்காளம்மனுக்கு எலுமிச்சம்பழம் மாலை சாத்தி அந்த கோவிலில் கொடுக்குற தீர்த்தத்தை கொண்டு வந்து நம்ம வீட்டில் இறைக்கணும்.
ம். ம்.
இறைச்சோம்னா அந்த அந்த சக்திகள் விலை, அதாவது அந்த தீய சக்திகள் விலகி போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ கருப்பண்ணசாமி கோயில் பக்கத்தில், நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது கருப்பண்ணசாமி கோயில் இருந்ததுன்னா ஒரு பாட்டில் பன்னீர் வாங்கி கொடுத்து சாமி மேலே ஊற்றி அந்த தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் இறைச்சி பாருங்க, சூப்பர் பாசிட்டிவாக இருக்கும்.
ம், ம். ம். ம்.
இது நிறைய கிளைண்ட்டுக்கு நானே சொல்லியிருக்கிறேன்.
ம்ஹ்ம். ம், ம்.
கருப்பராயன் கோவிலில் ஒரு பாட்டில் பன்னீர் வாங்கி கொடுத்து சாமி மேலே ஊற்ற சொல்லுங்க.
ம்.
அதை அப்படியே பிடிச்சிட்டு வந்து வீட்டில் ஃபுல்லாக தெளிச்சு விடுங்க.
ம்.
தீய சக்தியெல்லாம் ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா, இப்போ ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை ஒருத்தர் தள்ளி தள்ளி விட்டோம்னா விழுந்துருவாங்கல்ல, எந்திரிப்பாங்க தள்ளி விட்டுருவோம், எந்திரிப்பாங்க தள்ளி விட்டுருவோம்.
ம். ம். ம், ம். ம்.
அது என்ன ஆகும்? ஏன் தள்ளி தள்ளி விடுறாங்க, நம்ம போயிடலாம், போயிருமா போகாதா?
ஆமா. ம்.
அந்த மாதிரி கருப்பராயன் கோவில் தீர்த்தம் வந்து வீட்டுக்கு நல்லா வேலை செய்யும்.
ஓகே. ஆ இந்த ஒரு பாசிட்டிவ் வைப் வீட்ல இருக்கணும் அப்படின்னா, பொதுவாவே நம்ம வீட்ல என்ன மாரியான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கணும் மேம்?
மெயின் மாப்பு போடுறதுல தான் இருக்குது. மாப்பு என்னென்ன கலந்து போடணும் தெரியுங்களா?
ம். ம்.
உப்பு, மஞ்சள், பன்னீர், அந்த பட்டை கிராம்பு ஏலக்காயில நம்ம சமையல் பொடி போடு பண்ணுவோம், அந்த பொடியில் ஒரு பிஞ்சு எடுத்து போட்டு ஃபுல்லாக போட்டு கலக்கி நீங்கள் மாப்பு போட்டு பாருங்கள்.
ம். ஆமாமா. ம். ம்.
ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை மாப்பு போட்டு தொடர்ந்து ஒரு வாரம் மாப்பு போட்டு பாருங்கள் வீடு எப்படி இருக்குதுன்னு.
ம். ம்.
சாம்பிராணியும் போடணும், கண்டிப்பாக சாம்பிராணி போடணும்.
ஓகே. வேற என்ன மாரியான விஷயங்கள் பண்ணணும் மேம்?
விளக்கு போடணும், சாம்பிராணி போடணும். மாப்பு மாப்பு போடுறதுல மிக முக்கியம்.
ம்ஹ்ம்.
அது வீடு துடைக்கிறதுல ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்ஹ்ம்.
அப்புறம் எப்பவுமே வந்து இந்த கழுவாத பாத்திரங்கள் வீட்டில் வைக்கிறது இதெல்லாமே, அப்புறம் பழசை வீட்டில் வைக்கிறதுல வாடை வரும்.
ம்.
எந்த இடத்துல எல்லாம் அதாவது நல்ல நறுமணம் இருக்குதோ, அதாவது வாசம் உள்ள மல்லிகைப்பூ வாசம், இந்த சென்ட்டு வாசம், ஜவ்வாது வாசம், இந்த மாதிரி நறுமணம் எங்கெல்லாம் நல்ல வாசங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அங்கே தான் மகாலட்சுமி வாசம் செய்வாள்.
ம். ம். இப்ப நம்ம வீட்டுக்கு பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்க, அது பாழடைஞ்ச ஒரு வீடு இருக்கு. அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கு அப்படிங்கும்போது, அது நமக்கு பாதிப்புகள் ஏற்படுத்துமா?
ஆமாம், காலையில் எழுந்திரிச்சு முழிக்கிற ஃபஸ்ட்டு முகமே வந்து ஆப்போசிட் வீடு தான்.
ம்.
நல்லா தெரியுதுங்களா? அந்த ஆப்போசிட் வீடு வந்து எப்படி குட்டிச்சவராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்க்கறதுக்கு அது நல்லா இருக்காது.
ம். ம்.
நமக்கு வந்து நெகட்டிவ் தான். அந்த நம்ம அந்த பாலடைஞ்ச வீட்டுக்கு ஆப்போசிட்டில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ நெகட்டிவ் தான். ஒன்றும் இல்லை, பொள்ளாச்சியில் ஒரு அரண்மனைக்கு ஆப்போசிட்டில் ஒருத்தவங்க குடியிருந்தாங்க, கவுண்டமார் தான்.
ம். ம்ஹ்ம்.
அப்புறம் நான் அவங்ககிட்ட போய் சொன்னேன், நீங்கள் இருக்க வரைக்கும் நீங்கள் ஜெயிக்கவே முடியாது, வீட்டை அவங்க சொந்த வீடு தான் கட்டியிருக்காங்க, இருந்தாலும் நீங்கள் வாடகைக்கு வச்சுட்டு வேறு பக்கம் போய் குடியிருங்க அப்படின்னு நாங்கள் சொல்லி அவங்களும் காலி பண்ணி போய் மூணு மாதம் கழிச்சு அந்த அரண்மனையை இடிச்சுட்டு வேற மாதிரி கட்டிட்டாங்க.
ம். ம், ம். ம்.
அந்த மாதிரி இவங்க இவங்க இந்த இடத்த விட்டு போனதையும் அந்த இடம் கரெக்டாக அவங்களுக்கு வந்து அப்புறம் திரும்ப அவங்க தன்னுடைய சொந்த வீட்டுக்கு குடி வந்தாங்க.
ஓகே.
அந்த மாதிரி அவங்க அது வரைக்கும் இருக்க வரைக்கும் அவங்க மேலுக்கே வரல.
ஓகே.
இதுக்கு ரெண்டு பஸ் ஓனர் வேற, மேலுக்கே வரல.
ம்ஹ்ம்.
பொள்ளாச்சியில் ஊத்துக்குளியில் போய் நாங்கள் அந்த வீடு பார்த்தோம்.
ம். ம்,
அப்புறம் அவங்க போய் அந்த ஆப்போசிட் கட்டட பில்டிங் ஆனதுக்கப்புறம் திரும்பி வந்தாங்க. அப்புறம் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்காங்க.
மேம் இப்போ ஆப்போசிட் ஆப்போசிட்ல சிம்ம ராசிக்காரர்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க, உண்மையா மேம்? அப்படி என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் அங்க போனா?
சிம்ம ராசிக்காரங்க அஷ்டமி தேதியில பிறந்தவங்க இவங்கெல்லாம் ஆப்போசிட்ல இருந்தாங்கன்னா, ஆப்போசிட் இப்போ எங்க நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்ல அவங்க இருந்தாங்கன்னா நம்ம மேலுக்கே வர முடியாது.
ம். ம்.
அதனால என்ன பண்ணலாம்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு விநாயகர் வச்சிடலாம்.
ம். ம்ஹும்.
இப்போ அவங்க பார்த்ததையும் விநாயகர் அவங்க எந்திரிச்சு வந்து நம்ம விநாயகரை பார்ப்பாங்க.
ம்.
நம்மளும் அந்த விநாயகர் அந்த அவங்க அவங்களுடைய பார்வை நம்ம விநாயகருக்கு பட்டு தான் நம்மளுக்கு வரும். புரியுதுங்க? நம்ம வீட்டு இப்போ என் வீட்டில் விநாயகர் வச்சேன்னா அந்த விநாயகருக்கு பட்டு அந்த பார்வை எனக்கு வரும்.
ஓகே. ம்.
அந்த டைப்பில் விநாயகர் வச்சுக்கலாம்.
ம், ம்.
விநாயகர் வச்சுக்கிட்டா கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். இருந்தாலும் அது பவர் காட்டும்.
இப்போ வந்து நிறைய பேர் இந்த வாஸ்து குறைபாடு இருக்கும்போது பரிகாரமா அந்த பிரமிட் வைக்கிறது அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. இப்ப இடிச்சு கட்டுறதா நிறைய பேர் சொன்னாலுமே இந்த பிரமிட் வச்சா உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிலாம் சொல்றாங்க. உண்மையாலுமே அது பண்ண ஒர்க் அவுட் ஆகுமா மேம்?
அது அந்த பொருள் இந்த பொருள் மேலேயெல்லாம் நம்பிக்கை வைக்கிறீங்க, நம்ம சிவன் மேலே நம்பிக்கை வைக்க மாட்டேங்க.
ம்.
ஏன்னா சிவனால் உருவாக்கப்பட்டவர் தான் வாஸ்து பகவான்.
ம்.
அவருடைய வேர்வைத்திலிருந்து வந்தவர் தான் வாஸ்து பகவான்.
ம், ம். ம்ஹும்.
அப்போ நீங்கள் அவர் சிவனையே கதின்னு சிவன் போய் பிடிக்க வேண்டியதான். நீங்கள் அந்த பொருள் இந்த பொருள் வச்சு அந்த இதெல்லாம் பெங்சூயிங்கில் அப்படி தான் வைப்பாங்க.
ம், ம். ம்ஹும்.
ஏதாவது பொருளெல்லாம் வைக்க ஒன்று ஒன்றும் இல்லை, ஒரு வீட்டில் குதிரை வச்சாங்க.
ம்.
இந்த குதிரை வந்ததுலேருந்து எங்களுக்கு சரியே இல்லைன்னாங்க. அப்புறம் நாங்கள் போய் பார்க்க அஸ்வினி நட்சத்திரத்துக்கு தான் குதிரை, புரியுதுங்களா?
ஓகே. ம்.
அவங்க விருச்சிக லக்னம், அந்த ராசிக்கு அது ஆறு. என்ன ஆகும்?
ம்ஹும்.
உடல் உபாதை வந்துருச்சு அவங்களுக்கு.
ம்ஹும்.
இந்த குதிரை வந்ததுக்கு அப்புறம் தாங்க எங்களுக்கு நல்லா தெரியுது அப்படிங்கிறாங்க அவங்க. அப்புறம் அது நான் ஜாதகத்தை ஆய்ஞ்சு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு ஆறாம் இடமா குதிரை வருது.
ம்.
அப்போ என்ன ஆகும்?
ம்.
ஆறுனா என்ன? கடன், உடல் உபாதை, வாக்குவாதம், இது எல்லாமே உண்டாகும். அப்போ அவங்களுக்கு வந்து நோய் வந்துருச்சு.
ம்ஹும். ம்.
முதல்ல இந்த குதிரையை கொண்டு ஏதாவது ஒரு கோயிலில் வைங்க, இல்லை கருப்பணசாமி கோயிலுக்கு ஒரு குதிரை செஞ்சங்க, அப்படியே வீட்டுக்கு ஒன்று செய்யலான்னு செஞ்சங்க, வீட்டில் கொண்டாந்து வச்சுட்டேங்க அப்படின்னாங்க.
ம்.
அப்புறம் எடுத்துக்கொண்டு கோயிலே தான் வச்சாங்க அதைய.
ம். ஓகே.
ஒரு சிலர் மட்டும்தான் குதிரையை யூஸ் பண்ணணும், ஒரு சிலர் மட்டும்தான் யானை யூஸ் பண்ணணும்.
ம். ஓகே. எல்லாருமே இப்ப நிறைய பேர் வீட்ல இந்த யானை வைக்கிறது எல்லாமே வழக்கமா தான் இருக்குது.
யானை கூட உங்களுக்கு பயம் இது இல்லை, ஏன்னா யானை வந்து குருக்கு அதிபதி தான், அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்ஹும். ம்ஹும்.
ஆனால் இந்த குதிரையை வந்து பார்த்து தான் வைக்கணும், ஜாதக ரீதியாக பார்த்து தான் வைக்கணும்.
ம். ம். மேம் அதே மாதிரி இப்ப குலதெய்வ வழிபாடு நம்ம வீட்டிலே பண்றது எந்த அளவுக்கு முக்கியம்? அது எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு நன்மைகள் தரும்?
குலதெய்வ வழிபாடு வீட்டில் பண்ணுறதை காட்டிலும் நான் குலதெய்வம் எங்கே இருக்குதோ கோவிலில் தான் போய் பண்ணணும்.
ம்.
நம்ம முன்னோர்களெல்லாம் வீட்டில் கும்பிட தெரியாமல் அங்கே போய் கும்பிட்டாங்க.
ம்ஹும்.
அது வருஷத்துக்கு ஒருக்க ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுனாங்க.
ம், ம்.
குலதெய்வம் எங்கே இருக்குதோ அந்த கோவிலில் போய் தான் நம்ம கொண்டாடணும்.
ம்.
இப்போ நான் இருக்கிற இடத்துக்கு நீ வான, நீ இருக்கிற இடத்துக்கு நான் வானா, அது சாமி
இல்ல ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் காமாட்சி விளக்கு ஏத்துறது வழக்கம். இன்னொன்னு வந்து அந்த அகல் விளக்கு வந்து ஏத்துவாங்க. அது குலதெய்வத்துக்காக ஏத்துற விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏத்தலாமா? இல்ல அது நல்லதுதானா?
அதுக்கு விளக்கு ஏற்றலாம் சாமி, குலதெய்வத்தை நினச்சி விளக்கு ஏற்றலாம்.
ம். ம்.
குலதெய்வ வழிபாடு வீட்டில் எப்படி பண்ணுவீங்க நீங்கள்?
அந்த அந்த சாமியை வச்சு வழிபாடு பண்றது அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. டைரக்டா கோயிலுக்கு தான் போகணும்.
கோயிலுக்கு அந்த அதுக்குண்டான படையல் போடுவோம் நாங்கள். இப்போ பொதுவாகவே நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, குலதெய்வத்தை கும்பிட்றவங்க படையல் போடுவாங்க, அதுக்குண்டான ஸ்பெஷல் எல்லாம் செய்வாங்க.
ம். ம்.
அதெல்லாம் வீட்டில் செஞ்சால் எப்படிம்மா? வீடு வீடு தாம்மா, கோவில் கோவில் தாம்மா.
ஓகே. ம். கண்டிப்பா ஆனா கோயிலுக்கு போனாதான் நமக்கான நன்மைகள் கிடைக்கும்.
ஆ நூறு சதவீதம் நன்மை வேணும்னா நீங்கள் கோயிலுக்கு போங்க, அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம்னா வீட்டில் கும்பிடுங்க.
ம். ஓகே மேம். அதே மாதிரி வாஸ்து குறைபாடுக்கு என்ன மாதிரியான கோயிலுக்கு போனா நமக்கான பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும் மேம்?
வாஸ்து என்பதே பஞ்சபூதங்களால் ஆனது தான். அந்த பஞ்சபூத ஸ்தலம் தான் நாங்கள் வந்து ரெஃபர் பண்ணுறோம்.
ம்.
எப்படின்னா நெருப்பு ஸ்தலம் திருவண்ணாமலை, திருவண்ணாமலை நெருப்பு ஸ்தலம்.
ம்.
அதாவது நீர் ஸ்தலம் வந்து திருவானைக்காவல், சரிங்களா?
ம். ம்.
மண் ஸ்தலம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில், காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோவில்.
ம்.
வாயு ஸ்தலம் காளகஸ்தி, திருக்காளகஸ்தி.
ம்.
ஆகாய ஸ்தலம் சிதம்பரம். சிதம்பரத்தில் வந்து ஒரு ரகசியம் இருக்குது.
ஓகே.
அது வந்து கல்யாணம் ஆகாத பசங்கள்லாம் போய் பார்த்துட்டு வந்தாங்கன்னா அது விரைவில் கல்யாணம் நடக்கும்.
ம்ஹ்ம். ம்.
சிதம்பரம் போய் சிதம்பரத்தில் நடராஜரை தரிசனம் பண்ணிட்டு பக்கத்திலேயே ஒரு திரை நீக்கி காட்டுவாங்க, சிதம்பர ரகசியம்னு.
ஓகே. ம்.
அங்கே என்ன இருக்குதுன்னா வில்வ மாலை, தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு மாலையை அங்கே மாட்டி வச்சிருப்பாங்க, அதை காட்டுவாங்க.
ம். ம்.
அதை பார்த்துட்டு வந்தால் கல்யாணம் ஆகாத பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுது.
ம்.
சிதம்பர ரகசியம் அதுக்கு பேர்.
ஓகே.
அதனால அதை பார்த்துட்டு வந்தால் கல்யாணம் ஆகாத பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்.
ம்ஹ்ம். வாஸ்து குறைபாடுமே இந்த இந்த ஸ்தலங்களுக்கு போனா நன்மைகள் நடக்கும்.
ம் ஆமாம், பஞ்சபூத ஸ்தலம் அது.
Okay ma'am. நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொன்னீங்க மேம். உங்களோட தெளிவான மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.
நன்றி.
அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.